1895 டிசம்பர் 27, 28 அந்த தேதியில் உலகில் சினிமா குழந்தை, சினிமா காட்சி பிறந்து விட்டது. மிகப்பெரிய welcome, எங்கே பார்த்தாலும் ஆரவாரம், கைதட்டு, லூமியர் பிரதர்ஸுக்கு பாராட்டுக்கள். அப்படியே பல மைல்களுக்கு அப்பால் இந்த பக்கம் வாங்க, அமெரிக்கா. அங்கே ஒரு முகம் இருளடைஞ்சு கிடக்கு. அந்த ஆள் யார் தெரியுமா? Thomas Alva Edison. உலகில் ஆயிரக்கணக்கான விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து விட்ட அறிவியலின் தந்தை என்று வர்ணிக்கப்படும் தாமஸ் ஆல்வா எடிசன் முகத்தில் இருள். என்னவென்றால், இந்த சினிமாவை நல்லா கண்டுபிடிச்சேன். என்னுடைய ஃபேக்டரியில் எத்தனை அசிஸ்டன்ஸுகளை வச்சுக்கிட்டு எத்தனை மாசங்களாக இரவு பகலாக இந்த சினிமா கருவியை கண்டுபிடிக்க நான் என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னதாக அங்கே லூமியர் பிரதர்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டான். தாங்க முடியல எடிசனுக்கு. ஆயினும் அது நடந்த ஒரு 6 மாதங்களில் அமெரிக்காவில் நியூயார்க்கில் விட்டாஸ்கோப் அப்படிங்கிற ஒரு சினிமா கருவியை கொண்டு வந்து சினிமாவை இவர் ப்ரொஜெக்ட் பண்ணுறார். இப்போதும் கூட அமெரிக்கர்கள் சினிமாவை கண்டுபிடித்தவர் யார் என்று கேட்டால் எடிசன் என்று தான் சொல்வார்கள். உண்மையாதான்? இல்லை, சினிமாவை கண்டுபிடித்தவர்கள் லூமியர் பிரதர்ஸ் தானா? உண்மை அதுதானா? ஒன்று மட்டும் உண்மை. முதன் முதலாக பிரான்ஸ் தேசத்தின் தலைநகரம் பாரிஸில் 1895 டிசம்பர் 27, 28 அந்த சினிமா குழந்தை பிறந்தது மட்டும் உண்மை. ஆனால் சினிமாவை முதலில் கண்டுபிடித்தவர் யார் என்று கேட்டால் அது பெரிய கேள்விக்குறிதான். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? அவர் பாரிஸ் நகரத்தில் போட்டார், அப்போ லூமியர் பிரதர் இல்லையா? அப்போ நாங்கள் படிச்சிருக்கோமே ஹிஸ்டரியில் தாமஸ் ஆல்வா எடிசன், அவரும் இல்லையா? இல்லை என்கிறது வரலாற்று உண்மை. காரணம், இந்த சம்பவம் நடந்தேறுவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னதாக யார் யாரோ யார் யாரோ எந்தெந்த நாட்டிலோ எந்தெந்த மொழியிலோ இந்த சினிமாவிற்கான அடித்தளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடித்துக் கொண்டே இருந்தார்கள். இதற்கு முன்னதாக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான விஞ்ஞானிகளினுடைய கண்டுபிடிப்புகளின் தொகுப்புத்தான் இந்த லூமியர் பிரதர்ஸ் சினிமா, இந்த எடிசன் சினிமா என்கிறது வரலாறு.